Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃபன் ரெசிபிக்குள்ளே சைடிஷ் தாங்க செஞ்சுருக்கோம். அது என்னென்னா வந்து நம்ம இந்த பால் குருமா மாதிரி செஞ்சுருக்கோம். பால் குருமா. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து மிளகாத்தூளே எதுவும் யூஸ் பண்ணாமல் நான் செஞ்சுருக்கேன். காரம் இல்லாமல், ரொம்ப காரம் இல்லாமல் செஞ்சுருக்கேன். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் எடுத்து கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊத் எண்ணெய் காஞ்சதும் நான் வந்து இதில் வந்து சோம்பு சோம்பு போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் அதுவும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இதில் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்க போகிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, அப்புறம் பூண்டு. பூண்டு பெரிய பல்லுங்கிறதுனால ஒரு பத்து பல்லு அளவுக்கு நான் பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நான் நிறையா ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து வைக்கிறேன். அதனால் வந்துட்டு நான் கொஞ்சம் கூடவே எல்லாமே சேர்த்து செய்கிறேன். இப்போ நான் செய்கிறது ஒரு எட்டுலேருந்து பத்து பேர் அளவுக்கு சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்க. ரெண்டு சின்ன தேங்காய் முடி தான் ஓரளவுக்கு ரெண்டு முடி தேங்காய் திருகி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கணும். நல்லானா ரொம்ப கறி கரிஞ்சு போகிற அளவுக்குலாம் வதக்க வேண்டாம். ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதக்கினாலே போதும். எப்போவுமே தேங்காயை ரொம்ப வதக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நம்மளுக்கு. அதனால் எனக்கு நான் ரொம்ப வதக்க மாட்டேன். ஆனால் அந்த குருமாவுக்கு வதக்கி செஞ்சால் தானே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ வதக்கி செய்கிறேன். இல்லைன்னா நம்ம வதக்கி சட்னி செய்யும் போதெல்லாம் ரொம்ப வதக்காமல் ஓரளவுக்கு வதக்கிட்டு நான் சட்னி செஞ்சுருவேன். தேங்காய் சட்னி எப்போவுமே ஈஸியாக செய்கிறது தானே. சரி, இன்றைக்கி தேங்காய் சட்னி மெத்தடு தான் இது. என்ன ரொம்ப காரம் இருக்காது. நம்ம வந்து இதெல்லாம் வறுத்துட்டு நம்ம அரைக்கிறோம், அவ்வளோதான். வதக்கிட்டு ஓரளவுக்கு நம்ம வதங்கி வரும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு இப்போவே நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப சில நே பொன்னிறம் ஆகணும் அப்படின்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் தேங்காயை வதக்கவே வதக்காதீங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து நான் தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பட்டை வகை எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டிருக்கேன். அன்னாசிப்பூ எல்லாமே போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கணும். இந்த இடத்துல நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து தக்காளி சேர்க்கணும். பச்சை மிளகா சே பச்சை மிளகா நம்ம வந்து அதிலே போட்டு அரைச்சிட்டோங்கிறதுனால நான் இதில் சேர்க்கலை. நீங்கள் தேவைப்பட்டால் ஃப்ளேவருக்காக வேணால் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன்.
இதுக்கப்புறம் த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் தக்காளியை சேர்த்துக்கிறேன். எல்லாமே மீடியம் வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருப்பேன். தக்காளி வந்து அதே மாதிரி தான் ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு பத்து பேர்கிட்ட சாப்பிட்ற அளவுக்கு வைக்கிறோம்ல, அதனால் கொஞ்சம் தக்காளி கூட இருக்கட்டுமேங்கிறதுனால பெருசு தான், பெரிய தக்காளி ஒரு நாலு தக்காளி அளவு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ்ன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பெருசு தான் அது. இது தக்காளி வதங்குறதுக்கு நம்ம வந்து இப்போ கல்லுப்பு போட்டு வதக்குறோம். நான் எப்போவுமே சொல்கிறது தான், தக்காளி வதங்குறதுக்கு மிக்சியில் அடிச்சுட்டு ஊற்றணும்னு கிடையாது. கல்லுப்பு போட்டு நம்ம வதக்குனோம்னாலே தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வதங்கிரும்னு வச்சுக்கோங்க. நம்ம மிக்சியில் அடித்து ஊற்றுற அளவுக்கு இருக்காது, ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நம்மளுக்கு வதங்கிரும். ஒவ்வொரு தடவையும் நம்ம அடித்து ஊற்றிட்டே இருக்க முடியாதுல்ல, அதுக்காக நல்லா கல்லுப்பு போட்டு நம்ம வதக்கிட்டோம்னா நல்லா வதங்கி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் இதில் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு இந்த வேறு எந்த காயுமே இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. கேரட்டு தான் இருந்தது. சரி கேரட் இதில் சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேரட்டு ஒன்று, ஒரு சின்ன கேரட் ஒன்று, ரெண்டு கேரட் போட்டிருக்கேன். இதில் நான் நான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நம்ம அந்த எண்ணெயோடு சேர்த்து நம்ம தக்காளி வெங்காயம் கேரட்டு எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. எந்த காய் செஞ்சாலுமே நம்ம வந்து வேலை வேகமாக முடிக்கணுங்கிறதுக்காக நம்ம ரொம்ப ஸ்பீடு ஹாட்டில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய் கொஞ்சம் பொறுமையாக வதக்கி விடணும். அப்போ தான் அது அதில் உள்ள சத்தெல்லாம் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் இதெல்லாம் வ வ வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து நம்ம தே நான் இல்லை அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் மட்டும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் ரொம்ப தேவையில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இது காரம் இல்லாமல் வைக்கிறேன் நான் சப்பாத்திக்கு. போட்டுட்டு நம்ம முதல்ல உப்பு போட்டுட்டோம்ல, அவ்வளோதான். நம்ம வந்து எப்போவுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கொதி கொதித்து வந்தாலே போதும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் மல்லித்தழை தூவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இந்த சக்தி பூஜை வச்சோமா எங்கள் வீட்டில் ஐயப்பனுக்கு, அதில் நெய் டப்பாவில் கொஞ்சம் நெய் இருந்தது. சரி அந்த நெய்யை கடைசி அதில் ஊற்றிடுவோமேனு ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.